பரலோகத்திலிருந்து கர்த்தருடைய தூதனின் வலுவாய் தொனிக்கும் ஏழாம் எக்காள சத்தம், பயப்படாதிருங்கள், இதோ சர்வ சிருஷ்டிக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கின்றேன். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடைய என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட காலத்தை தாண்டியும் ஸ்தோத்தரிக்கப்படுகின்ற சர்வ வல்லமையுள்ள மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவிடத்தில் வாருங்கள். சர்வத்தையும் வார்த்தையினால் ஜனிப்பித்த மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவுக்கு எபிரேயர் பதினொன்று ஒன்றில் உள்ள வேத வாக்கியத்தின்படியான விசுவாசத்தால் கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். அப்பொழுது அவர் உங்களுக்கு இப்பொழுதே இளைப்பாறுதலை தந்தருள்வார். ஆம், சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் தம்முடைய கிருபையின் ரூபத்தில் இறங்கி வந்த மகிமையின் பிதாவின் இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையாகிய நுகத்தை உங்களுக்கான உடன்படிக்கையின் பிரமாணமாக நீங்கள் சுமந்து கொண்டு பின்பு பிதாவின் காணக்கூடிய ரூபமாகிய மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் அவருடைய இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையை அதிகாலையில் அனுதினமும் கற்றுத்தேறி விசுவாசத்தில் நிலைத்திருங்கள். அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு எபிரேயர் நான்காம் அதிகாரம் ஒன்று முதல் பதினொன்று வசனங்களில் எழுதப்பட்டபடி இப்பொழுதே இளைப்பாறுதல் கிடைக்கும். ஆம், கர்த்தருடைய சித்தத்தின்படி விசுவாசத்தின் பரிபூரணத்தினால் நீங்களும் கர்த்தருடைய சித்தத்தை கேட்டு உணரும் திராணியுடையவர்களாக சர்வ வல்லவரால் மறுரூபமாக்கப்படும் வரை மகிமையின் கர்த்தரிடத்தில் கற்ற அப்போஸ்தலராகிய எங்களால் உங்களுக்கு அறிவிக்கப்படும் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தை விட்டு விலகாதபடிக்கு அவைகளை மிகுந்த ஜாக்கிரதையாக கவனிக்க வேண்டும். ஏனெனில் மகிமையின் கிறிஸ்துவுடைய விசுவாசிகளின் பார்வையில் அப்போஸ்தலர்களும் கர்த்தருடைய பார்வையில் தேவதூதர்களுமான எங்கள் மூலமாய் உங்களுக்கு சொல்லப்பட்ட வசனத்துக்கு விரோதமான எந்த செய்கைக்கும் கீழ்ப்படியாமைக்கும் நீதியான தண்டனை வரத்தக்கதாக அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ வசனம் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று கர்த்தராகிய பரிசுத்த ஆவியானவர் எபிரேயர் இரண்டு ஒன்றில் முன்னறிவித்து உங்களை எச்சரித்திருக்கிறார். உணர்ந்து கொள்ளுங்கள். ஆண்டவரும் சர்வவல்லமையுள்ள நம்முடைய பிதாவுமாகிய கிறிஸ்து இயேசுவினால் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டவர்கள் மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிபூர்ணத்துவத்தை அடையும்படி கர்த்தராகிய கிறிஸ்துவினால் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்ட உங்களை கிறிஸ்துவுக்குள் விசுவாசத்திற்கு கீழ்ப்படிய பண்ணும்படியாக சர்வவல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே நீங்கள் ஆதி அப்போஸ்தல உபதேசமாகிய மகிமையின் கிறிஸ்துவின் சித்தத்தை கேட்கும்படியாக உன்னதத்திலிருந்து அனுப்பப்பட்டு கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் கிருபையையும் அப்போஸ்தல ஊழியத்தையும் பெற்றுக்கொண்டதால் உங்கள் மத்தியில் உயிரோடு இருக்கின்ற அப்போஸ்தலனாகிய சீலோவாம் பவுல் சர்வவல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட ஒப்புரவாகும்படி உங்களை மீண்டும் அழைக்கின்றேன். நான் கர்த்தராகிய கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்கள் என்னை பின்பற்றுகிறவர்களாயிருங்கள். ஆமென். நீங்களும் என்னை போல வார்த்தையும் சர்வவல்லமுள்ள மகிமையின் கர்த்தருமாகிய கிறிஸ்துவுக்கு செவி கொடுத்து விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியுங்கள். கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு நித்திய நித்தியமாக வார்த்தையாயிருக்கின்றார். இன்றும் நாங்கள் கர்த்தராகிய வார்த்தையின் சித்தத்திற்கு சத்தமாயிருக்கின்றோம். விசுவாசத்தால் நீங்கள் கர்த்தருக்கு பிறந்திருந்தால் கர்த்தருடைய சித்தத்திற்கு செவி கொடுப்பீர்கள் என்று ஒன்று யோவான் நான்கு ஆறிலே வெளிப்படுத்தினபடியால் வார்த்தையாகிய மகிமையின் கர்த்தருடைய சித்தத்தை செய்தியாக உங்களிடத்திற்கு கொண்டு வருகின்றேன். வேத வார்த்தையை சாட்சியாக கொண்டு இப்பொழுதும் மகிமையின் கர்த்தரின் இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையாகிய விசுவாச பிரமாணமும் சுயாதீன பிரமாணமும் நித்திய பிரமாணமும் நித்திய ஜீவ பிரமாணமுமான பரிபூரண பிரமாணத்தில் மகிமையின் பிதாவை தேடி விசாரிக்கின்றவர்களுக்கு என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட சர்வத்துக்கு மேலான நாமத்தை உடைய கர்த்தராகிய கிறிஸ்துவின் மகிமையை வெளிப்படுத்தி காண்பித்து கிறிஸ்துவுக்குள் ஒருவராலும் மூட முடியாத திறந்த வாசலை நோக்கி மீண்டும் உங்களை அழைக்கின்றோம். கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். வரும் கோபத்துக்கு தப்பிக்கொள்ள உங்களுக்கு வழி என்ற தலைப்பிலே இன்று அறிவிக்கப்பட்டிருக்கிற மகிமையின் பிதாவின் உபதேசத்தை குறித்து காண்போம். கர்த்தருக்கு சித்தமானால் அவருடைய மகிமையின் சித்தத்திற்கு செவி கொடுங்கள். இன்று வரும் கோபத்துக்கு தப்பிக்கும் வழியை குறித்து நேரடியாக நியமிக்கப்பட்ட அப்போஸ்தலர்களாலும் உன்னதத்திலிருந்து நியமிக்கப்பட்ட அப்போஸ்தலர்களாகிய எங்களாலும் வெளிப்படுத்தி அறிவிக்கப்பட்டிருக்கும் தேவ ரகசியங்களை அறிவிக்கின்றேன். நீங்களோ கர்த்தரால் கர்த்தருடைய சித்தத்தின்படியே கர்த்தரிடத்திலிருந்து வரும் கோபத்துக்கு தப்பி பிழைப்பீர்களாக. ஆமென். மத்தேயு மூன்றாம் அதிகாரம் ஐந்து முதல் எட்டு வசனங்களிலும், மார்க்கு ஒன்று நான்கிலும், லூக்கா மூன்றாம் அதிகாரம் ஆறு முதல் எட்டு வசனங்களிலும் எழுதப்பட்டபடி, அன்று யோவான் ஸ்நானகன் யூதேயாவிலும் வனாந்தரத்திலும் யோர்தான் நதிக்கு அருகான தேசமெங்கும் போய் கர்த்தருக்கு செவி கொடுப்பவர்களுக்கான பாவ மன்னிப்புக்கென்று மனம் திரும்புவதற்கேற்ற ஞான ஸ்நானத்தை குறித்து பிரசங்கித்தான். ஆனால் அன்றும் இன்றும் நடப்பதையும் அவன் கவனித்து எச்சரிக்கின்றதை உங்கள் இருதயத்தில் உணர்ந்து கொள்ளுங்கள். மனம் திரும்புவதற்கேற்ற ஞான ஸ்நானத்தை குறித்து கர்த்தரும் வார்த்தையுமாகிய சர்வ வல்லவரே இறங்கி வந்து நேரடியாக உங்களுக்கு உபதேசித்தும் சற்றும் மகிமையின் பிதாவாகிய கர்த்தருக்கு செவிகொடாமல் தனி மனித கோட்பாடுகளுக்குள் இன்று நீங்கள் எப்படி இருக்கின்றீர்களோ அப்படியே அன்றும் ஜனங்கள் தங்கள் மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவங்களை மாத்திரம் தந்திரமாய் அறிக்கையிட்டு வெறும் தண்ணீரில் யோவான் ஸ்நானகனால் ஞான ஸ்நானம் பெற்றார்கள். அன்றைக்கும் இன்றைக்கும் இப்படி தண்ணீரினால் ஞான ஸ்நானம் பெறுகின்றவர்களை நோக்கி தீர்க்க தரிசிகளிலும் மேலானவராகிய யோவான் ஸ்நானகனை கொண்டும் இன்று உன்னதத்திலிருந்து நியமிக்கப்பட்ட அப்போஸ்தலராகிய எங்களை கொண்டும் உங்களுக்கு உணர்த்துகிறது என்னவென்றால், கர்த்தருடைய இடிமுழக்க சத்தத்தை கேட்டு காதில்லாத விரியன் பாம்பு குட்டிகளே, உங்களை நோக்கி வரும் கோபத்துக்கு தப்பிக்கொள்ள உங்களுக்கு மாம்ச அழுக்கை நீக்குதலாகிய இந்த பாரம்பரியத்தை வழியாக காட்டினவன் யார் என்று அன்று இஸ்ரவேலை மாத்திரமல்ல இன்று உங்களையும் யோவான் ஸ்நானகன் கேள்வி கேட்கிறான். உங்கள் பதிலை சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் பார்த்து கொண்டே இருக்கின்றார். சுவிசேஷம் அறிவிக்கப்பட்ட நீங்கள் எபிரேயர் ஆறு ஒன்றின்படி செத்த கிரியைகளை விட்டு நீங்குதலாகிய உங்கள் மனம் திரும்புவதற்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள். அப்பொழுது விசுவாசத்தால் உண்டாகும் தேவநீதிக்குள்ளானதால். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் முதலாம் அதிகாரம் நான்கு ஐந்து, இரண்டாம் அதிகாரம் நான்கு வசனங்களில் உள்ள கட்டளைகளின்படி உன்னதத்திலிருந்து பரிசுத்த ஆவியினால் கர்த்தரிடத்தில் ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்வீர்கள். நன்றாக ரோமர் நான்காம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து வசனங்களை கவனியுங்கள். மீட்டு ரட்சிக்கப்பட கர்த்தருடைய இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கைக்கு விசுவாசத்தால் கீழ்ப்படியாமல் கோபாக்கினையை உண்டாக்கும் கிரியா பிரமாணமாகிய நியாய பிரமாணத்தை சார்ந்தவர்கள் ரட்சிப்புக்கு சுதந்திரவாளிகளானால் விசுவாசம் வீணாய் போ. நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை, நித்திய ஜீவனை தருவேன் என்ற கர்த்தரின் வாக்குத்தத்தமும் அவமாகும் என்று நேரடியாக உங்களுக்கு அறிவித்தும் உணராமல் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷம் உங்களுக்கு அறிவிக்கப்பட்டும் அதை கேட்டவர்களில் பலர் விரியன் பாம்புகளைப் போல செவிகொடாமல் இருந்து ஆதாமை போலவே இன்றும் மீறுதலுக்குள்ளானதால் கலாத்தியர் ஐந்து நான்கின்படி கிறிஸ்துவை விட்டு பிரிந்து கிருபையிலிருந்து விழுந்து போனார்கள். விசுவாசத்துக்கு கீழ்ப்படியாததால் இப்பொழுது நீங்கள் கை கொண்டிருக்கும் நியாய பிரமாணம் இல்லாவிட்டால் மீறுதலும் இல்லை என்பதை என்றாவது நீங்கள் உணர்ந்ததுண்டா? மனம் திரும்புதலுக்கேற்ற கனி கொடுப்பதால் விசுவாச பிரமாணமாகிய கர்த்தராகிய கிறிஸ்துவின் இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையை கை கொண்டிருந்தால் கர்த்தரின் கோபாக்கினையை உண்டாக்கும் சத்த கிரியைகளும் உங்களிடத்தில் இல்லை என்பதை இப்பொழுதாவது உணர்ந்து கொண்டீர்களா?
ஆகையால் கொலோசையர் மூன்றாம் அதிகாரம் ஐந்து ஆறு வசனங்களின்படி மணவாளனாகிய கிறிஸ்துவை விட்டு வேறொருவன் மேல் சாய்ந்து கொள்ளும் எரேமியா தீர்க்கதரிசன புத்தகம் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தின்படியான விபச்சாரம், இரண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பதினாறு முதல் பதினெட்டு வசனங்களில் கர்த்தர் உங்களை விட்டு விலகச் சொன்ன அசுத்தம், மாம்ச வெறிகொள்ளுதலாகிய மோகம், ரோமர் பதிமூன்று பதினான்கின்படியான கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை தரித்துக் கொள்ளாமையாகிய துர் இச்சை, கொலோசையர் மூன்று ஐந்தின்படியான விக்கிரக ஆராதனையான பொருளாசை ஆகிய இவைகளை பூமியில் உண்டு பண்ணுகின்ற உங்கள் அவயவங்களை அழித்து போடுங்கள். விசுவாசத்தால் உண்டாகும் கீழ்ப்படிதலினால் அதை அழிக்காமல் விசுவாசத்துக்கு கீழ்ப்படியாமையால் பொல்லாப்பை பின்தொடர்கின்ற கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள் மேல்தான் இந்த கர்த்தருடைய தேவ கோபாக்கினை பொங்கி வரும் என்று உங்களுக்கு எச்சரிக்கின்றேன். அப்படியானால் வரும் தேவ கோபாக்கினையிலிருந்து எது உங்களை நீங்களாக்கும்? அப்போஸ்தல நித்திய சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டும் கீழ்ப்படியாமையால் பாவிகளாய் இருப்பவர்களை மீட்டு ரட்சிக்க கர்த்தராகிய கிறிஸ்து தன் பிள்ளைகளைப் போல தமக்கென்று ஜனிப்பித்துக் கொண்ட சரீரத்தை விசுவாசத்திற்கு கீழ்ப்படியவர்களின் மீட்புக்கென்றும் ரட்சிப்புக்கென்றும் தம்மை தாமே மரணத்துக்கு ஒப்புக் கொடுத்ததினால் மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்து நம்மேல் வைத்த தமது கிருபையை நன்றாய் உணரப் பண்ணுகின்றார். இப்படி நாம் அவருடைய இரத்தத்தினாலே உண்டான விசுவாச பிரமாணத்தின் கட்டளையாகிய எபிரேயர் பன்னெண்டு ஒன்றின்படி விசுவாசிப்பதால் விசுவாசத்தால் உண்டாகும் தேவ நீதிமான்களாக அவரால் ஜெனிப்பிக்கப்பட்டு ஒன்று யோவான் ஐந்து ஒன்றின்படி கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு மறுபடியும் பிறந்ததால் இனிவரும் கோபாக்கினைக்கு நீங்களாகி எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தினுடைய என்றென்றைக்கும் காலத்தை தாண்டியும் ஸ்தோத்தரிக்கப்படுகின்றவருமாகிய சர்வ வல்லமுள்ள மகிமையின் பிதாவாம் கர்த்தராகிய கிறிஸ்துவின் கிருபையினால் நாம் ரோமர் ஐந்தாம் அதிகாரம் எட்டு ஒன்பதில் எழுதப்பட்டபடி ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டவர்களே, நீங்கள் மனம் திரும்புவதற்கேற்ற கனியாகிய விசுவாசத்தினால் உண்டான தேவ நீதிக்குள்ளானதால் கர்த்தராகிய கிறிஸ்துவின் கட்டளைப்படி அவருடைய வீடாகி அவருடைய ஆலயமாகி அவரோடு அனுதினமும் சபை கூடி புத்தியுள்ள ஆராதனையை ஏறெடுத்து கர்த்தருடைய சபையாகி சுவிசேஷகனாகி ஊழியக்காரனாகி உயர்த்தப்பட்டு சிநேகிதனாகி அவருடைய சொந்த குமாரனாக அவரால் அங்கீகரிக்கப்பட்டதினால் இப்பொழுது பரலோகமாக மறுரூபமானதால் ரட்சிக்கப்பட்டு இருக்கின்றீர்களா?
இல்லை தண்ணீரில் மூழ்கி கோட்பாடுகளை போதிக்கும் கட்டிடங்களுக்குள் இருப்பதால் ரட்சிக்கப்பட்டதாக வஞ்சிக்கப்பட்டிருக்கின்றீர்களா? வார்த்தையாகிய கிறிஸ்துவின் சத்தத்திற்கு செவி கொடுக்கின்றீர்களா? இல்லை இன்றும் காதற்ற விரியன் பாம்பின் குட்டிகளாகவே இருக்கின்றீர்களா? மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கின்றது. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் நம்மிடத்தில் கிருபை கூர்ந்து நித்திய ஆறுதலையும் நல் நம்பிக்கையையும் தன்னுடைய மகிமையிலிருந்து கிருபையாய் நமக்கு கொடுத்திருக்கின்றார். நம்மை தம்முடைய வார்த்தையினால் ஜெனிப்பித்த நம்முடைய பிதாவாகிய கிறிஸ்து இயேசு விசுவாசத்தினால் உங்கள் இருதயங்களை தேற்றி எல்லா நல்வசனத்திலும் நற்கிரியைகளிலும் உங்களை சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவாகிய அவருக்குள் ஸ்திரப்படுத்துவாராக. ஆமென். நீ உயிரோடு பூமியில் வாழும் இந்த கிருபையின் நாட்களில் சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவின் அப்பம் பிக்குதலில் பங்கு கொள்ள அதிகாலையில் சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட சபை கூடி அவருடைய நேரடியான உபதேசத்திற்கு செவி கொடுத்து அதை உணர்ந்து கொள்வதனால் புசித்து உணர்த்தப்பட்டதை உங்கள் ஆவி ஆத்மா சரீரத்தில் நிறைவேற்றுவதனால் பானம் பண்ணி உங்கள் விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். கர்த்தரை அறிகிற அறிவில் வளருங்கள். அழைக்கப்பட்டவர்களையும் அப்படியே கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் வளரச் செய்யுங்கள். பரிசுத்த தீர்க்கதரிசிகளால் சொல்லப்பட்ட வார்த்தைகளையும் இரட்சகராயிருக்கிற கர்த்தருடைய அப்போஸ்தலராகிய எங்களுடைய கட்டளைகளையும் நீங்கள் நினைவு கூறும்படி இந்த நிருபங்களினால் உங்கள் உண்மையான மனதை நினைப்பூட்டி எழுப்புகின்றேன். ஆமென். எங்கள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாகிய இந்த ஏழாவது எக்காள சத்தம் உங்கள் இருதயத்தில் என்றென்றைக்கும் தொனிப்பதாக. அழைக்கப்பட்டவர்களே, சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டவர்களே, கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுக்குள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தின்படி யோவான் ஏழு முப்பத்தி எட்டின் வழிநடத்துதலினால் எபிரேயர் பதினொன்று ஒன்றின் கட்டளையில் வெளிப்படுத்தினபடி யோவான் பதினான்காம் அதிகாரம் ஏழு முதல் பதினொன்று வசனங்களில் எழுதப்பட்டபடி கர்த்தராகிய கிறிஸ்து தன்னையே மகிமையின் பிதாவென்று உங்களை நம்பச் சொன்னவைகளில் நீங்கள் உறுதியாயிருந்து ரோமர் ஒன்று இருபதின்படி உங்கள் மாம்சத்தின் கண்களில் மகிமையின் கிறிஸ்துவிடத்தில் காணாததும் காணக்கூடாததுமாகிய நித்திய வல்லமையும் மகிமையும் கர்த்தராகிய கிறிஸ்துவிடத்தில் மாத்திரம் உள்ளது என்பதில் ஏசாயா நாற்பத்தைந்து இருபத்தி நாலில் பரிசுத்த ஆவியானவர் முன்னறிவித்து வெளிப்படுத்தினபடி உங்கள் முழு இருதயத்திலும் நிச்சயம் உள்ளவர்களாகி இப்படி வேத வாக்கியங்களின்படி மகிமையின் கிறிஸ்துவின் மேல் வைக்கும் விசுவாசத்தில் மகிமையில் உள்ள தூதர்களும் ஆதி அப்போஸ்தலர்களும் இப்பொழுது நாங்களும் எங்கள் வீட்டாரும் நிலைத்திருப்பதைப் போல நீங்களும் உங்கள் வீட்டாரும் எங்களோடு கூட மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் இப்படி ஒரே சிந்தையாயிருந்து விசுவாசத்தால் கீழ்ப்படிந்திருக்க அழைக்கப்பட்ட உங்களுக்கு மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தருக்கு முன்பாக அவருக்கென்று ஒளி வீசும் சபையாயிருந்து மீண்டும் கர்த்தரின் முகத்தின் மகிமையின் பேரொளியை உங்கள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ வெளிச்சமாக பிரதிபலிக்கின்றேன். எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தையுடைய சர்வ வல்லமையுள்ள பிதாவாகிய தேவனும் இரட்சகரும் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட மகிமையின் கர்த்தருமாகிய கிறிஸ்து இயேசுவினுடைய கிருபையும் அவருடைய மனதிருக்கமும் அவருடைய தயவும் அவருடைய அன்பும் அவருடைய பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய இயேசுவை சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து என்று விசுவாசிப்பதால் கீழ்ப்படிந்து அதை அறிக்கையிடுவதால் ரட்சிப்படைகின்ற உங்கள் அனைவரோடும் கூட இம்மையிலும் காலத்தை தாண்டி மகிமையிலும் நித்திய நித்தியமாக நிலைத்திருப்பதாக. ஆமென். நீங்கள் கேட்ட இந்த செய்தியை மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்ட தேவனுடைய சபையான சகோதர சகோதரிகள் யாவரும் கேட்கச் செய்ய வேண்டும் என்று கர்த்தரின் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஆமென்.